இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற நாயே தாய் சிப்பிப்பாறை, தகப்பன் கேரவன் ஹவுண்டு. நம்மளுடைய வாடிக்கையாளர் வீட்டில் கிராஸ் ஆகி போட்ட குட்டி. கேரவன் ஹவுண்டுங்கிறது வெளிநாட்டு நாய் கிடையாதுங்க. இந்தியன் ப்ரீடான மகாராஷ்டிராவோட ப்ரீடு தான் கேரவன் ஹவுண்டு. அதுவும் ஹண்டிங் டாகு. சிப்பிப்பாறை மாதிரியே உயரமாக இருக்கும். சிப்பிப்பாறையும் ஹண்டிங் டாக் தான். ஆண் குட்டி 4500 ரூவா, பெண் குட்டி 2500 ரூவா. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறது பெண் குட்டி, ரெண்டையும் வச்சுக்கிறது. சிங்கிளாக வச்சுக்கிறது ஆண் குட்டி. இது ரெண்டும் கிராஸ் குட்டி தான். ஆனால் உயரம் 27 இன்ச்சிலிருந்து 30 இன்ச்சுக்குள்ளே வருங்க. இது ஆண் குட்டி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது. இது வீட்டு காவலுக்கு இது தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வெளியூரில் இருக்கிறவங்க இதே நம்பருக்கு கூகுள் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. வெளியூரில் தமிழ்நாடு பூரா டெலிவரி கொடுக்கலாம். டெலிவரி சார்ஜ் தனி. நேரில் வந்து இந்த கேரவன் ஹவுண்டையும் சிப்பிப்பாறையும் தாய் தகப்பன் ரெண்டையுமே பார்த்து எடுத்துகிட்டு போகிறா இருந்தாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டருக்கு அந்தவங்க தான் இருக்காங்க.